நம்மளை படிக்கல டாக்டருக்கு தான் படிக்க வைக்கணும். நம்மளுக்கு செஞ்சானே முக்கியம்.
அப்பா எட்டு இருநூறுவா காசு.
பாரம்பட்சமாய் கேட்குறேன்.
அப்பா இந்த தேவையில்லாத கதையெல்லாம் விட்டு போட்டு எட்டு காசு.
ஏன் மகன் பஸ் ஏறி வேலைக்கு போறீங்களா?
இந்த சின்ன வயதில் நான் என்னத்துக்கு வேலையை போ? எனக்கு குழைச்சி தரத்தானே நீ இருக்கா?
டேய் அந்த ஷர்ட்டுக்குள்ள போய் பாரு.
அந்த காசை நான் ஏற்கனவே எடுத்துட்டேன்.
ஆ இதுக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை.
இந்த லொட்டு லொடுக்கு கதை கதைப்பாண்டு தான் பக்கெட்டுக்குள்ளே கையை வச்சேனா.
பிணமாக கிடந்த என்னை மனிதனாக மாற்றி மனதுக்கு பிடித்தவளுமான மலரை விட மென்மையான என்னவள்தான் இவள்.
என்னம்மா எத்தனை பேர் வீதியோரங்களை காத்து கொண்டு இருப்பாங்க. எல்லாம் அந்த காதலுக்காகத்தான். அவளும் பாற மாதிரி இல்லை, நானும் விடுற மாதிரியும் இல்லை. எனக்கும் அவளை விட்டு மதில் ஏறுறதை தவிர வேற வழி தெரியல. எங்கட அவளை காணையும் இல்லை.
வரல் ஒட்டுனது போதும் வாங்க.
ஆ நீ விடத்தானடி இருக்கா? உன்னை பார்க்க நான் மதிலேறி வந்தடி.
ரெண்டு கதவு நல்லா திறந்து தான் இருக்கி. கொழுப்புலான இப்போ மதில் ஏறி வந்த
எனக்கு love மூட்டில் அடிக்கக்குள்ள அதெல்லாம் விளங்காது.
இந்த அப்பா வராரு.
எங்க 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 எங்க
சும்மா நான்
பார்த்தையா வேலையே?
உடம்பு முழுக்க பயத்தை வச்சுட்டு இதே நான் உங்களுக்கு love மூடு. இங்கே நம்மள விஷயத்தை அப்பாட்ட சொல்லியா?
அந்த வேலையை ஒன்றும் பார்த்துடாத. அதெல்லாம் பாருன்றால் ஆளை காணையும் இல்லை.
என்ன மகன் படுத்து நிக்க?
இல்லை வரியப்பா ஃப்ரெண்ட்ஸ் பொடியும் பாருன்னா அது நான் பார்த்துட்டீங்க.
நான் உன்னை பார்த்து பார்த்து பாரு, ஒரு சந்தியா நீ நிக்கா. இந்த வயதில் உனக்கு என்னதுக்கு love? எனக்கே வார மாதம் தான் முப்பத்தொன்பது வயது முடியுது. நானே இன்னும் கல்யாணம் கட்டாம இருக்கேன். உனக்கு என்ன கொஞ்சம் வயதில் love? நான் உண்டு அப்பனை போல இல்லை, சாரி விருக்கன் தூக்கி தட்டிட்டுருவன். ம் வெளுப்பம் பள்ளு.
இதுக்கு மேலேயும் கிடக்கத்தானே வேணும்.
என்ன இப்படியே திரிகிறான? கல்யாணம் கல்யாணம் கட்டுற இல்லையா?
பெரியப்போ கோவத்தை கிளப்பாத பெரியப்பா. சின்ன வயதில் love ஒன்னா என்ன குஞ்சு வயதில் love ஒன் டேசுரேல், இருபது வயதில் love ஒன்னா என்ன உழைக்கிற வயதில் உனக்கு love ஒன் டேசுரேல், இப்போ முப்பது வயதில் மாறி கேட்கேன். எனக்கு உங்களுக்கு பொன் பார்த்து பொன் பார்த்து ஏழாண்ட பருவத்தில் இப்போ எனக்கிட்ட மாறி கேட்கேன்னு நீங்கள் செய்கிற நியாயமா பெரியப்பா? அப்பாவும் சரியா நீங்களும் சரியா?
பெரியாக்கலண்டா அப்படி இப்படி தான். இதா ஏற்கனவே நான் கடந்த மாதிரி கடந்துடாம காலாகாலத்தில் உணவு கட்டி வைக்க தான் வேணும்.